லக்ன பரிகார ஸ்தலங்கள். மரத்தின் ஆணிவேர் போல மனிதனுக்கு லக்னம், உடலுக்கு உயிர் போல என்பதாலேயே விதியாகிய லக்னம் மதியாகிய சந்திரன் கதியாகிய சூரியன் என்பார்கள். ஏனெனில் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிப்பதே லக்னம்தான். ஜாதகத்தின் பிராண மையமே லக்னம்தான். ராசியை வைத்து பலன்களை சொல்லுவதை விட லக்னத்தை வைத்துத்தான் முழுமையான பலன்களை கூற முடியும். வாழ்க்கைக் கணக்குகளை தொடங்கும் இடமும் இதுதான். ராசி கட்டங்களில் ஆங்காங்கு கிடக்கிற கிரகங்களின் பலம், பலவீனங்களை, திறனை லக்னம்தான் தீர்மானிக்கிறது. எனவே எந்தெந்த லக்னக்காரர்கள் எந்தெந்த கோயில்களுக்குச் சென்றால் பூரண நற்பலன்களை அடைவார்கள் என்பது கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த கோயில்களுக்குச் சென்று தரிசித்து பயனடையுங்கள். மேஷ லக்னம். நீங்கள் செல்ல வேண்டியது திருச்சி மலைக்கோட்டையிலுள்ள தாயுமானவ சுவாமி ஆலயமாகும். அத்தலத்தில் உறையும் தாயுமானவ சுவாமியையும் மட்டுவார்குழலி அம்மையையும் தரிசித்து வாருங்கள். இத்தலம் திருச்சியின் நகர மையத்திலேயே உள்ளது. ரிஷப லக்னம். சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டுமெனில் திட்டக்குடி எனும் தலத்திலுள்ள சுகாசன பெருமாளையும் வேதவல்லி தாயாரையும் முடிந்த போதெல்லாம் தரிசியுங்கள். சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. மிதுன லக்னம். நீங்கள் செல்ல வேண்டியது திருத்தங்கல் ஆகும். இத்தலத்தில் உள்ள நின்ற நாராயணப் பெருமாளையும் செங்கமலத் தாயாரையும் தரிசித்து வாருங்கள். இத்தலம் விருதுநகர் சிவகாசி பாதையில் அமைந்துள்ளது. கடக லக்னம். நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் அம்மன்குடி ஆகும். இத்தலத்தில் உள்ள அஷ்டபுஜ துர்க்கையை தரிசியுங்கள். துர்க்கையே தான் மகிஷனை சம்ஹாரம் செய்த பாவம் போக்க இங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இத்தலம் கும்பகோணத்திலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கும்பகோணம் உப்பிலியப்பன் கோயில் ஐயாவாடி வழியாக அம்மன்குடிக்கு பேருந்துகள் செல்கின்றன. ஆடுதுறையிலிருந்து தனி வாகனம் மூலமாகவும் இக்கோயிலை அடையலாம். சிம்ம லக்னம். நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் பழனி முருகன் கோயில். அக்கோயிலுக்குச் சென்று ராஜ அலங்கார முருகனை மறக்காது தரிசியுங்கள். அல்லது வீட்டில் ராஜ அலங்கார முருகனின் படத்தை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். கன்னி லக்னம். புண்டரிக முனிவரின் பக்தியே மெச்சி மாமல்லபுரத்தில் பெருமாள் பள்ளி கொண்ட கோலத்தில் சேவை சாதித்தார். புண்டரிக முனிவரும் எம்பெருமானின் பாதத்தின் அருகே அமரும் பாக்கியம் பெற்றார். இவ்வாறு சயனத் திருக்கோலத்தில் காட்சி தந்தமையால் பெருமாள் ஸ்தலசேன பெருமாள் ஆனார். சென்னைக்கு அருகே உள்ள மாமல்லபுரத்தில் அமைந்துள்ளது இக்கோயில்.
துலா லக்னம். காஞ்சிபுரத்திலுள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான பச்சை வண்ண பெருமாளை அவ்வப்போது தரிசித்துவிட்டு வாருங்கள். பச்சை வண்ணப் பெருமாளின் அருளால் புதன் பிரமாண்டமான வாழ்வைத் தருவார். விருச்சிக லக்னம். நீங்கள் தில்லை ஸ்தானம் என்றழைக்கப்படும் திருநெய்த்தானம் தலத்திற்குச் சென்று வாருங்கள். அத்தலத்தில் அருளும் நெய்யாடியப்பரையும் பாலாம்பிகையையும் தரிசித்து வாருங்கள். இத்தலம் தஞ்சாவூர் திருவையாறுக்கு அருகேயுள்ளது. தனுசு லக்னம். நீங்கள் செல்ல வேண்டிய தலம் வில்வாரணி முருகன் கோயிலாகும். சகல நட்சத்திரங்களுக்கும் இவர் அருள் பாலிப்பதாக புராண ஐதீகம் நிலவுகிறது. நட்சத்திரங்கள் பூஜிக்கும் நாயகனாக இந்த முருகன் விளங்குகிறார். கருவறையில் நாகாபரணத்துடன் முருகப்பெருமானும் சுயம்பு வடிவமான சிவபெருமானும் ஒரு சேர காட்சி தருகின்றனர். இத்தலம் திருவண்ணாமலை வேலூர் சாலையில் கலசப்பாக்கத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் போளூரிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மகர லக்னம். திருநின்றவூர். தாயாரின் பூரண அனுக்கிரகமும் பெருமாளின் பொங்கும் அருளும் நிறைந்த தலம் இது. இத்தலத்தில் கருணையே சொரூபமாக தாயார் என்னை பெற்ற தாயே என்கிற திருநாமத்தோடு அருள்கிறாள். சுதாவல்லி என்கிற திருநாமமும் உண்டு. பெருமாள் பக்தவச்சலன். இத்தலம் திருவள்ளூருக்கு அருகேயுள்ளது. சென்னையிலிருந்து சென்று வர பேருந்து மற்றும் ரயில் வசதி உண்டு. கும்ப லக்னம். திருப்பதி பெருமாளான வெங்கடாஜலபதியை வருடத்திற்கு ஒருமுறையேனும் தரிசித்து வாருங்கள். வீட்டில் பெரிய அலர்மேல் மங்கை தாயார் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் படத்தை வாங்கி வைத்து வணங்குங்கள். மீன லக்னம். நீங்கள் செல்ல வேண்டிய தலம் குறுக்குத்துறை முருகன் கோயிலாகும். இக்கோயில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் மிகவும் ரம்மியமான சூழ்நிலையில் அமைந்துள்ளது. திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்தில் இருந்தும் டவுன் ரயில் நிலையத்தில் இருந்தும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பஸ், ஆட்டோ வசதி உண்டு.